வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியிலும் ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு காற்றுச் சுழற்சியாக இரு காற்றுச் சுழற்சியும் இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டிருந்தாலும் நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மாலைக்கு பிறகு விடுபட்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலை கொண்டு ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் நிலநடுக்கோட்டு சென்று மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலைத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கையில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி இருபதாம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, மேலும் மட்டக்களப்பு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு மாகாணங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அம்பாறை அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு இன்று மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்தொன்பது ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது இரு நாட்கள் கனமழை கொடுத்து கொடுத்து பாதிப்பை ஏற்படுத்தியது. இன்று லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வட மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், மேலும் தம்புள்ளை இந்த இடங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, கோட்டை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை ஹாலி, அம்பாந்தோட்டை, பதுளை, மேலும் பனாமா இந்த மாகாணங்களை பொறுத்தவரை இன்று மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். இன்று ஜனவரி மாதம் இருபதாம் தேதியை பொறுத்தவரை. நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களில் மட்டுமே அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகும். தெற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை, மேலும் பதுளை, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களுக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை மதிய மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை கிளிநொச்சி அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மேற்கு பகுதி மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிளிநொச்சி கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி பெரும்பாலும் தம்புள்ளை தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகள் பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு உள்ள மாகாணங்கள் பெரும்பாலும் கோட்டை, காலி, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த சுற்று வட்டாரங்கள் இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வந்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முல்லைத்தீவு வரை முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பொறுத்தவரை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து மழை விலகி மீண்டும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு வார இடைவெளிக்கு பிறகு மீண்டும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பொறுத்தவரை. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்பது. ஜனவரி இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பது. ஜனவரி இருபத்தி ஒன்பது இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. ஜனவரி முப்பது, ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் யாழ்ப்பாணத்துக்கு தரைக்காற்று சற்று முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மாலை நேரங்களில் மட்டுமே லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இன்று ஜனவரி இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் பெரும்பாலான மாகாணங்களில் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், சிலாபம், மேலும் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை இந்த மாகாணங்கள் வரை இன்று தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி இருபது, நாளை ஜனவரி இருபத்தி ஒன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது.
வங்கக்கடலை பொறுத்தவரை இன்று முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராக இருந்தாலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி இன்று காற்றின் வேகம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி மீனவர்களுக்கு இன்று அச்சுறுத்தும் வகையில் இலங்கை கிழக்கு பகுதி காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நாளை முதல் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். நாளை முதல் வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் மீண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை இன்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி வரை காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரி கடலை பொறுத்தவரை இன்று நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் காற்றின் வேகம் குமரிக்கடலின் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.